ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. நேற்று கெடா வெட்டுறாங்க, சோறு போடுறாங்கன்னு சொன்னல, இந்த கோயிலில் தான். இது கன்னி கோயில். இது சாட்டக்கார வீரப்பன் வீரன்னு சொல்லுவாங்க. இந்த கன்னி சாமிக்கெல்லாம் இவங்க அண்ணன்னு சொல்லுவாங்க. செம்மையாக இருக்கும். நேற்று நான் கோயிலுக்கு வரல. நேற்று சில பல கஷ்டங்கள் மனசில், அதனால் இவங்க கோயிலுக்கே வரவே இல்லை. என் பசங்க தான் போயிட்டு சோறுலாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. நைட்டு 10 மணிக்கு சாப்பிட்டேன். பட்டு வரல. ஆனால் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்ததுலேருந்து டெய்லி ஒரு 6:45 7 மணிக்கு வந்து போயிட்டு இவங்கக்கிட்ட உட்காந்து கொஞ்சம் நேரம் சாமி கும்பிட்டுட்டு மனசுக்கு நிம்மதியாக இருக்கும், வருவேன். வீடு பக்கத்துலேயே தான். இங்கேருந்து பக்கத்தில் தான் துர்க்கையம்மன் கோயில். எங்கள் வீட்டு வாசல்லையே முன்னாடியே. அது கொஞ்சம் தள்ளி ஒரு 10 அடி தள்ளி இந்தாண்ட இவங்க கன்னி சப்த மாதான்னு சொல்லுவாங்க, கன்னி கோயில்னு சொல்லுவோம். மாசி மகத்துக்கு ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். உடுக்கையெல்லாம் அடித்து ஆடி ரொம்ப சாட்டக்கார வீரன் இவர். இவர் தான் வந்து இவங்களுக்கு அண்ணன். இந்த 7 பேருக்கும் சும்மா ரகலையாக இருக்கும். அன்னைக்கு வராதவங்களுக்கு கூட சாமி வரும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். பம்பை உடுக்கெல்லாம் அடிப்பாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. நேற்று இவங்களுக்கு தான் கெடா வெட்டி சோறு போட்டாங்க. கன்னிக்கெல்லாம் போடல, இவருக்கு மட்டும் தான். இது விநாயகர். அப்படியே டெய்லி வந்து இங்கே உட்காந்துருக்கிறது அது நான் தான். அப்படியே உட்காந்துட்டு ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் உட்காந்துருந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே போவேன் சாயந்தரமாக. அப்புறமா வந்து தான் வீட்டில் சாப்பிட்டுட்டு படுக்கிறது. இன்றைக்கும் அப்படி தான். அழகாக அம்சமாக இருக்காங்கல்ல, மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும் பார்க்கும்போதே. அது என்னவோ தெரியல. நான் மட்டும் உட்காந்துருப்பேன். இன்றைக்கி எங்கள் பாப்பா வந்துச்சு. டெய்லி நான் இங்கே வீட்டுக்கு வந்தாலே இவங்கள்ட்ட போய் உட்காந்துருந்துட்டு தான் வருவேன். 7 மணிக்கு 6:30 மணிக்கு இப்படி பொழுது போய் அப்படியே ஃபோன் பேசிக்கிட்டே வருவேன். வந்து இங்கே உட்காந்துருந்துட்டு ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு உட்காந்துருந்துட்டு 2 பேரையும் பார்த்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா எழுந்து போவேன். பாப்பா துணூர் பூசிக்குது. ஸோ இது மேலே வந்து பெரிய அரச மரம். இந்த அங்கே லைட் ஏறுது, அது துர்க்கையம்மன் கோயில். அங்கே தான் இருக்குது எங்கள் வீடு. ஸோ இங்கே வந்து இவங்க இருக்காங்க. ஓகே, thank you. நீங்களும் கும்பிட்டுக்கோங்க. சப்தமாதா கன்னிகள்னு 7 கன்னி சொல்லுவாங்க. அவங்களோட அண்ணன் இவர் வந்துட்டு சாட்டக்கார வீரன். சூப்பராக இருக்கும். Bye bye, thank you so much. நேற்று வர முடியல, அதான் இன்றைக்கி வந்தேன். Thank you, bye friends.